Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான சேமியா பிரியாணி எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சேமியா வச்சு வழக்கமாக உப்புமா கிச்சடி மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக பிரியாணி மாதிரி செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு கூட இந்த பிரியாணி ரொம்ப பிடிக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சோயா சங்க்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த சோயா சங்க்ஸை சேர்த்துட்டு 5 மினிட்ஸ் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறின பிறகு தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப்பில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸில் தக்காளி எடுத்து அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து மல்லி இலை, புதினா இலை எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் நிறையா வறுக்காத சேமியா எடுத்து வச்சுருக்கேன். வறுத்த சேமியா வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டார் அனாஸ், கொஞ்சமாக வந்து பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். அது கூடயே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்து சேர்த்துட்டு நல்லா செவக்க வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இது கூட நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு 2 மினிட்ஸ் வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மல்லி புதினா இலையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 2 மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். அந்த தக்காளியிலே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் உங்களுக்கு நல்லா வந்து குழைவாக நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். அது 2 மினிட்ஸ் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. எடுத்து வச்சிருந்த சோயா சங்ஸையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி, சோயா சங்க்ஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் கரம் மசாலா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சோயா சங்க்ஸ், அந்த தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு எந்த கப்பில் வந்து நம்ம வந்து சேமியா எடுத்துருந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் சேமியாவுக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் ஒரு கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு நல்லா இந்த தண்ணியில் சேமியா நல்லா வெந்து வரணும். தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா சேமியா இப்போ வெந்து வந்துருச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்து வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம வந்து இதில் வந்து மல்லி புதினா இலை சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மீல் மேக்கருக்கு பதிலாக வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.